அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சாதாரணமாக நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த நகம் முடி இதெல்லாம் கவனம் இல்லாமல் சில சமயம் வீட்டிலேயே தெரியாமல் போட்டுருவோம். ஒரு தலை சீவுறது நடு வீட்டில் சீவுவோம், இது மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணுவோம். அப்படி தலை வார்றப்ப அந்த முடி வந்து வீட்டில் நம்மளை மீறி நமக்கு தெரியாமல் ஒன்று ரெண்டு வீட்டுக்குள்ளே கிடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது வந்து ஒரு தவறான செயல் அப்படிங்கிறதும், நகம் வெட்டும்போது வீட்டை விட்டு வீட்டுக்கு வெளியில் போய் ஒரு காகிதத்தில் வச்சு வெட்டிட்டு அதை தூக்கி போட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது. அது ஏன், அது ஒன்றும் அதனால் என்ன பாதிப்பு, அது ஒன்றும் பெருசாக பாதிக்காதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அதில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்துலலாம் நமக்கு எதிரி, நமக்கு வேண்டாதவங்களுக்கு அந்த செய்வினை இது மாதிரி விஷயங்கள் செய்வோம். அப்படி செய்கிறப்ப நாம் நினைக்கலாம் நம்மளோட நகம் முடி எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தவங்க செய்வனை பண்ணுவாங்க அப்படின்றது நினைக்கிறோம். இது அது மாதிரி கிடையாது. ஒரு இந்த நகம் அந்த முடி இது ரெண்டுமே ஒரு தீய விஷயங்களை தரக்கூடியது. அது இருக்கிற இடத்த கெடுக்கும், கெடுபலன் கொடுக்கக்கூடியது. அது மனையில் புதைந்த அந்த முடி நகம் இதெல்லாம் தீய பலன்கள் கொடுக்கக்கூடியது. இது நம்ம கந்தசஷ்டி கவசம் நல்லா முழுமையாக தெரிஞ்சவங்க இல்லை விவரமாக கேட்கும்போது அந்த ஒரு வரியில் பார்த்திங்கன்னா, மனையில் புதைந்த நீள்முடி நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் அப்படின்னு ஒரு வரி வரும். இது வஞ்சகர் செய்தது அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த அந்த முடி வந்து அந்த நகம் இதெல்லாம் வீட்டில் இருக்கிறப்ப அது நமக்கு ஒரு வஞ்சகர், அதாவது ஒரு தீய வினை செய்யக்கூடிய ஒரு பொருளாக அது அமைஞ்சு போயிடும். சரி, அது அப்போ நம்ம வீட்டுக்கான ஒரு தரித்திரங்களை கொடுக்கக்கூடிய நிலையை கொடுத்துரும். ஒரு செல்வம் தங்காது, நமக்கான ஒரு சில தடங்கல்கள் ஏற்படக்கூடியது. இது மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நமக்கு ஏற்பட்டுக்கிட்டு வரும். அப்போ இது மட்டும் கிடையாது. இப்போ நமக்கு இனிமேல் அப்படிங்கிறதுல பொதுவாகவே வீட்டில் எப்போதுமே அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம கந்த சஷ்டி கவசம் நம்ம வீட்டில் போடுறோம் அப்படிங்கிறப்ப சாதாரணமாக எப்பொழுதுமே நம்மளை வீட்டில் ஒரு கந்த சஷ்டி கவசம் கேட்குறதோ பாடுறதோ அந்த ஒரு பழக்கம் இருக்கும். அப்படி போடும்போது அந்த மனையை சுத்தி செய்யும். அப்படி சுத்தி செய்கிறப்ப யாரோட நகம் யாரோட முடி அங்கே கிடக்குதோ அவங்களுக்கு எதிர்வினையாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அந்த முருகனுடைய அருள் அந்த முடியும் அந்த நகமும் இருக்கக்கூடியவங்க நமக்கு ஒரு தீய அதுக்காக அங்கே செஞ்சுருக்காங்கங்கிற மாதிரி அது எதிராக செயல்படும் போது அந்த வினையும் நம்மளை தாக்கும். அப்போ வந்து அது எதிர்வினையாக தாக்கக்கூடிய அந்த அது யாரோட முடி யாரோட நகம்னா அந்த கந்தசஷ்டி கவசத்தோட அந்த மந்திர உச்சரிப்புக்கு தெரியாது. அதுக்கு நம்ம என்ன ஆணையிறோம்னா, மனையில் இருக்கக்கூடிய நகம் முடி இது மாதிரி வஞ்சகம் செஞ்ச சில விஷயங்கள் இருக்கிறத அதோட எஃபெக்டை குறைக்கிறதுக்கு நம்ம அந்த கந்தசஷ்டி கவசம் படிக்கிறோம். அது மாதிரி அப்போ அது செஞ்சால் அதை எதிர்வினையாக அவங்க யார் செஞ்சாங்களோ அவங்கள போய் தாக்கும். அப்போ நம்ம தெரியாமல் போட்டோமா தெரிஞ்சு போட்டோமாங்கிறது தெரியாது. அப்போ அந்த தவறு செய்யும்போது அது நம்மளை தாக்கும். அதனால் இதை போடாதீங்க, தயவு செஞ்சு கவனமாக இருங்க. நன்றி.